வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது எப்போ ஜப்பான்லேருந்து ஒரிஜினல் ஹொண்டா மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி ஆகும் என்று. தற்சமயம் ஜப்பான்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு model motor cycle Honda motor சைக்கிள்கள் இறக்குமதி ஆகியிருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து P C X one sixty model original Honda ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மாடல் பிசிஎக்ஸ் ஒன் சிக்ஸ்டி. இது வந்து ஒரு பேர்ல் ஒயிட் கலரில் வந்திருக்கு. இவையத்தை வந்து விரும்பின கலர்கள் விற்பனைக்காக இருக்குது. இதே பிசிஎக்ஸ் மாடலில் ஹொண்டாவில் சிவப்பு கலர், கருப்பு கலர், கிரே கலர் என இவையத்தை தேவையான கலர் சைக்கிள் கூடுதலான பைக்கில் இறக்குமதி செய்து தனியார் ஜப்பான்லேருந்து கப்பலில் கொண்டு வந்து இவை விற்கணும் சொந்தமாக. இது வந்து பெட்ரோல் நல்லா பாவிக்கும் என்று சொல்லி இருக்கணும். இவைகள் வந்து இது இந்த சைக்கிள் மட்டும்தான் செய்யணும் பிசிஎக்ஸ் மாடல். இது வந்து பெட்ரோல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும். ஒரு லிட்டர் பெட்ரோல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும். இது வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மாடல். உங்களுக்கு தெரியும், இப்போ வர பைக்குகள் எல்லாம் கார்பரேட்டர் வராது, இன்ஜெக்ஷன் மாடல். இது ஒரிஜினல் ஜப்பான் பாருங்க, ஏபிஎஸ் பிரேக். அதை விட முன் கேண்டில் அமைப்புகளும் ஒரு வித்தியாசமான அழகான தோற்றத்தில் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் ஜப்பான்ல display, digital digital meter. Start பண்ணி நான் ஒரு காட்டியிருக்கலாம் ஒன்று பாருங்க. சவுண்டு வந்து உங்களுக்கு தெரியும், ஜப்பான் சைக்கிள் அதுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. ஜப்பான் சைக்கிளை கன பேர் விரும்பி வாங்குவினோம். சவுண்டு சுமுத்தான சவுண்டில் இருக்குது. இது வந்து ஒன் சிக்ஸ்டி பாருங்க. சிக்னல் வந்து எல்லாம் ஃபுல்லாக எல்இடி ஃபுல் இதாக வருது, ஒரு யூ வடிவத்தில். கேட் பாக் லைட் ஒரு அழகான தோற்றத்தில் இருக்குது முன்பக்கம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல். இது வந்து பெட்ரோல் நல்லா பாவிக்கும் என்றபடியாக எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாம் இந்த பட்டன் தான். மற்ற இது வந்து பெட்ரோல் டேங்க். பெட்ரோல் வாங்க எட்டு லிட்டர் பெட்ரோல் வந்து அடிக்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு தான் பெட்ரோல் டேங்க் வருது. நீங்கள் பெட்ரோல் அடித்து போட்டு இதுக்கு மேலே தேவையான சாமானும் வைக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கேற்ற இடமும் இருக்குது. மற்ற ஃபுட் ரோட் ஃபுட்டேசராக இருக்கும். இப்படி தான் வருது. இந்த ஒரு அழகான அமைப்பில் வருது. மற்றது இதில் ஒரு டேஷ்போர்டு ஒரு சின்ன லொக்கர் ஒன்று வருது பாருங்க. பெரிய உள்ளுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குது லொக்கர்.
மற்ற சீட் சீட்டும் இதில் மேலே வந்து ஃபியூவல், கீழே சீட். சீட்டும் ஒரு ரெண்டு ஹெல்மெட் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல இட வசதியோடு இருக்குது. ஒரு சாவி செட் வருது உள்ளுக்கு. நல்ல பெரிய இடம். ஏன்னா சைக்கிளும் கொஞ்சம் நீட்டு சைக்கிள்ன்றபடியாக சும்மா நார்மல் அங்கே இந்தியன் ஸ்கூட்டிகளை விட இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய இடம் வருது பின்னுக்கு. இந்த சைக்கிள் வந்து ஒரு லிக்விட் கூலிங் மாடலில் வருது. ஏன்னா நொன் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி வருது. இப்போ வர சைக்கிள்களுக்கு கூடுதலாக பெரிய சைக்கிள்களுக்கு வரும். இது நூற்றி அறுபது சிசி என்றபடியாக நீங்கள் நொன் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளலாம். ஏன்னா லிக்விட் கூலர் வருது, இன்ஜினை கூல் பண்ணி கொண்டு இருக்கும். அது நாங்கள் ஒவ்வொரு சர்வீஸுக்கு அதை பார்த்து சரி பார்த்தா சரி. இந்த சைக்கிள்கள் எல்லாம் இவன் வந்து ஜப்பான்லேருந்து சொந்தமாக கப்பலில் கொண்டாடுறபடியால் இதுகளுக்கு வந்து இவைகள் புரண்டி கொடுக்க மாட்டோம். இது வந்து ஒரிஜினல் கம்பெனி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மாடல், ஒரிஜினல் ஜப்பான் என்றபடியால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு புரண்டி இல்லை. இது வந்து இது வரைக்கும் கூடுதலான சைக்கிளை கொண்டு வந்து இறக்கி விற்கணும். எந்த ஒரு கம்ப்ளைண்டும் இல்லை, எந்த ஒரு பழுதும் வராது. ஏனென்றால் ஜப்பான் சைக்கிள் உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் ஜப்பான் சைக்கிளுக்கு ஒரு பிரிம்பான டிமாண்ட் வரும். கொண்டா ஒரிஜினல். இந்த சைக்கிளுக்கு இவன் வந்து இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா சொல்லலாம். இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா விற்றவ இப்போ வந்து ஐம்பதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இருக்கணும். இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா விற்கணும். இதுக்கு வந்து லீசிங் வசதி வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். பதினஞ்சு லட்சம் ரூபாய் இந்த சைக்கிளுக்கு லீசிங் செய்யலாம். அது வந்து இந்த கடையிலேயே செய்து தருவினம். இதுதான் சைக்கிள். வேறு வேறு கலர்கள் இருக்குது பாருங்க. இவன் வந்து இந்த பிசிஎக்ஸ் மாடலை தான் இவ இறக்குமதி செய்து விற்கினான். எல்லா கலர்லேயும் வேட்ட நிற்க தேவையான சைக்கிள் நிற்க. இவன் வந்து இந்த இடவசதி பத்தாது ஸ்டோர்லாம் வச்சுக்கணும். தேவையான சைக்கிள் தேவையான கலர் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு நான் இந்த கடையோட நம்பரையும் போடுவேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா கொழும்பு பஞ்சியாவத்திலாம் இது விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு தெரியும், கொழும்புல இந்த மருதான ஸ்டேஷனுக்கு பக்கத்து ரோட்டு ஃபுல்லாக மோட்டர் சைக்கிள் கடையெல்லாம் கூடுதலாக இங்கே விற்பனைக்கு ஆகிருக்கு. மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸ் கடைகள் எல்லாம் கூடுதலாக இருக்குது பாருங்கள். மருதான ஸ்டேஷனுக்கு பக்கத்து ரோட்டு அல்லது பெட்டாவிலிருந்து நூற்றி மூன்றாம் நம்பர் பஸ்ஸில் வந்தால் ஒரு பத்து நிமிஷத்தில் மருதான ஸ்டேஷனில் கொண்டாந்து இறக்குவாங்க. அதுக்கு பக்கத்து ரோட்டால் நேராக வந்தால் ஃபுல்லாக மோட்டர் சைக்கிள் கடையெல்லாம். வின்சென்ட் பெரேரா ரோட்டு உங்களுக்கு ரோட்டையும் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிசிஎக்ஸ் பைக் கடை கூடுதலான இந்த சைக்கிள்கள் அடுக்கி விட்டுருக்கும். இந்த க அதெல்லாம் கடையில் இருக்குது. எம்எம் மோட்டோர்ஸ் இந்த கடையோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். அதை விட இந்த கலர் ப்ரௌன் கலர் இந்த கலர் பைக்கில் விற்பனைக்கு நிற்கும்.
இது வந்து மேனுவல் மீட்டர். இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.